ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கேற்ற சந்தோஷமாக இருந்துச்சு நம்ம நிறைய பேர் இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் போட்டாங்க அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு தான் இந்தி தெரியலன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு பக்கத்தில் சன்னு உட்காந்து ரெண்டு வார்த்தை இந்தியில் எனக்கா சொல்லலை இதுக்காக இந்தியை கற்றுக்கணும் ஆ அதுவும் ஒரு தமிழ் மட்டும் தெரிஞ்சுட்டு நம்மளுக்கு ரொம்ப நிறைய இழப்பில சந்திக்க வேண்டிய போச்சு அப்புறம் நம்ம டைரக்டர் எஸ் ஏ சினா அவர்கள் அவர் பேசும்போது அந்த ஆள் அவங்க பிடிச்சிட்டு சொன்னார் அப்புறம் அந்த ஆள் பிரபு தேவா சொன்னார் அந்த ஆள் டி நம்மளாம் அந்த ஆளுன்னா கொஞ்சம் மரியாதைக்குறவை நடப்போம் ஆனால் மலையாளி அந்த ஆளுங்கும் போது அது நிறைய மரியாதை இருந்துச்சு அது ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு எஸ் சினோ அவர்கள் ஸ்பாட்டில் பார்த்தேன் பயங்கர சுறுசுறு நான் நினச்சிக்கேன் நம்ம ரொம்ப ஸ்பீடாக படம் எடுக்கிறோம் சுறுசுறுப்பாக இருக்கிற நம்மளோட டவுன் மடங்கு அவர் சுறுசுறுப்பாக இருக்கார் பேட்டை தொண்ணூறுல நம்ம நாட்டில் எல்லா பக்கமும் ஒழித்த ஒரு வார்த்தை பேட்டராப் ஒரு சக்சஸான ஒரு வார்த்தை இப்போ முப்பது வருஷம் கழித்து இந்த பேட்டர் டைட்டில் வச்சு பலனெடுத்துருக்காங்க அதில் பிரபுதேவா அவர்கள் ஹீரோ நடிக்கிறது பெருமையான விஷயம் நான் ஒரு முப்பது வருஷமாக ஒரு ஹீரோவாக ஆட்சி முடிஞ்சிருக்காருனா முன்னாடியே பெரிய விஷயம் தொண்ணூறில் வந்து அவர் டான்ஸ்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க எலும்பு இருக்காலேயே இருப்பாங்க முப்பது இன்னும் எலும்பு வரல உடம்புல அப்படியே இருக்கு அவர்கிட்ட வந்து இந்த ஒரே ஒரு மாற்றம் முப்பது கழிச்சு ஒரே ஒரு மாற்றம் தாடியில் கொஞ்சம் நிறைய இருக்கு அவ்வளோதான் மற்றெல்லாம் உடம்பு அப்படியே இருக்கு பேஸ் அந்த கலை பிர ஒரு நல்ல டான்சருன்னு கூட இன்னைக்கு பிரபவான ஒரு ஆச்சரியம் அப்படின்னு ஆயிடுச்சு அந்த சினிமாவில் வந்து சொல்லுவாங்க இந்த வாரிசு சொல்லுவாங்க அப்பா பெரிய டைரக்டரு அப்பா பெரிய நடிகர் அவங்க பயனாக வரது ஈசிப்பாங்க அப்பா வந்து பெரிய மாஸ்டர் சுந்தரம் மாஸ்டர் ஓகே அவர் பையன் வந்துட்டார் ஈஸியாக வந்துட்டாருன்னு இப்போ சொல்லலாம் ஆனால் அது அறிமுகத்துக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் ஒரு பெரிய நடிகரோட டைரக்டரோட ஒரு மாஸ்டரோட பையன் சினிமாவுக்கு வரா இருந்தால் அறிமுகத்துக்கு மட்டும்தான் அது ப்ளஸ் ஆகும் ஆனால் முப்பது வருஷமாக புரோகிதேவா அவர்கள் தான் இடத்த தப்பு வச்சுருக்காருன்னா முழுக்க முழுக்க அவருடைய திறமை இந்த தொழிலை நேசிக்கிற விதம் ஆரம்பத்தில் காதலில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்து படத்தில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்த பேட்டர் அப்பளோ கொஞ்சம் கூட குறையலை அப்படியே அப்போ சசி கொஞ்சமாவது ஒரு உடம்பு கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு சோறு ஊறும் ஒரு ஒரு தளர்ச்சி இருக்கும் இவருக்கு கூட்டிகிட்டே போகுது காரணம் தொழிலை உண்மையாக நெய்சிச்சா நம்ம உடம்புல எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும் நம்ம அப்படின்னா தான் உடம்பும் சோறுவோம் பிரபு அவர்களுக்கு எப்படி அந்த பேட்டர் ஆஃப் சாங் பெரிய ஹிட்டாக இருந்துச்சோ அதேமாதிரி இந்த பேட்டர் ஆஃப் படமும் மிகப்பெரிய ஹிட்டாகும் அதுக்கான எனர்ஜி படத்தில் இருக்குது இன்னொன்று சமீபத்தில் நிறைய படங்கள் பார்க்குறோம் வெட்டு குத்து ஒரு நிறைய வன்முறைகள்லேயே நிறைய பொருள் பார்த்துட்டுருக்கோம் இப்படிலாம் பார்த்துட்டு இருந்த நமக்கு இந்த படம் மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும் காமெடி கலவழப்பாக ஸ்டாங்கு ஃபைட்டு எல்லாம் கலந்த ஒரு ஒரு கலவலப்பான ஒரு ஒரு கமர்ஷியல் படம் சொல்லலாம் கதையும் அப்புறம் அந்த மாதிரி கதை நம்ம மாஸ்டருக்கு ஏற்ற சரியான கதையை உருவாக்கியிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் தங்கமான புரொடியூசர் ஒரு நண்பனுக்காக ஒரு படம் தேவைக்கிறாருன்னா அதற்கு ஒரு நல்ல வந்து முடியும் ஒரு நட்புக்கு அடையாளமாக இருக்கார் இந்த படம் வெற்றி அடைந்து மீண்டும் தமிழில் நிறைய படங்கள் எடுக்கணும் தமிழில் நிறைய கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வேலை கொடுக்கணும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்